Twenty one, two plus one three, டுவெல்லுக்கு வந்து one plus two three, three zero three.
Thirty.
சரிங்களா? இப்போ அதுக்கப்புறம் வந்து ஒரு சின்ன ஹிண்ட் தரேன், எழுதிக்கிங்க. இது வந்து நம்ம பெயர், இப்போ வந்து பெயர் வச்சு கொடுக்கறதாக இருந்தால் பெயர் ஆரம்பிக்கும் எழுத்து A I J Q Y, A I J Q Y equal to one equal to Suriyan. A I J Q Y இவங்க எல்லாருமே ஒன்னாம் எண் ஆதிக்கம் கொண்டவர்கள். சூரியன் அடிப்படையில் வருவார்கள். சூரியன் வந்துட்டாலே வெர்வைன் சென்டாரி இவர்களுக்கு பயன்படும். அதாவது இவர்களுடைய பெயர் எழுத்து முதல் எழுத்து இதெல்லாம் A I J Q Y. அடுத்தது வந்து B K R, B K R, B for Balu, Bhaskar, Bhanumathi, Bal. B K R equal to two, two equal to Chandran. இது வந்து பெயரினுடைய முதல் எழுத்து வச்சு கொடுக்கறது.
பியா பியா சார்?
B B.
ஏக்கு அப்புறம் வரலங்க பி. அது
பி.
இன்னைக்கு இல்லைங்க, நாளைக்கு.
சார் திருப்பி சொல்லுங்க சார்.
எண் இரண்டு பி பி கே ஆர், அதான் சொன்ன Bhaskar, Balu, Bhanumathi, whatever. B K R equal to two, two equal to Chandran. Chandran என்ன வரும் தெரியல உங்களுக்கு, கிளமாட்டிஸ் மஸ்டர்ட் பயன்படும். இது வந்து பெயர் எழுத்து, பெயரின் முதல் எழுத்தை வைத்து கொடுப்பது. மூணாவது வந்து சிஜிஎல்எஸ், சிஜிஎல்எஸ், சிஜிஎல்எஸ்ன்றது மூன்றாம் எண் ஆதிக்கம் கொண்டது. மூன்றாம் எண் அப்படின்னா குரு. குரு அப்படின்னா தனுசுக்கும் மீனத்துக்கும் வரக்கூடிய ரெமெடி கொடுக்கலாம்.
சார் திருப்பி சொல்லுங்க சார். குருக்கு
குருக்கு C G L, C for cat, C G L S. இது குருவின் ஆதிக்கமுடைய எண், மூன்றாம் எண். மீனத்துக்கும் தனுசுக்கும் இருக்க ரெமெடி கொடுக்கலாம்.
C G L S தானே sir?
அடுத்தது எதுங்க?
N C G N S.
இல்ல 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 C G L, L for Latha, L for lamp.
Okay.
C G L S, last வந்து எஸ். இது வந்து மூன்றாம் எண். மூன்றாம் எண்ணா குருவின் ஆதிக்கம் இருக்கக்கூடிய எண்கள். அப்போ தனுசு மீனத்துக்கு கொடுக்குற ரெமெடி நீங்க கொடுக்கலாம். இப்ப நாலாவது, நாலாவதுன்றது D M T, D M T. D for dog, M for mother, T for Tamil, D M T. இது வந்து ராகுவின் அடிப்படையில் வருவது. எண் நான்கு. இதுக்கு வைல்ட் ரோஸ், கிளராந்தஸ், வால்நட் கொடுக்கலாம். அடுத்தது ஐந்தாவது. ஐந்தாவது E H N X, E H N X. ஐந்தாவது இ ஹெச் என் எக்ஸ் புதனின் ஆதிக்கம் கொண்டது. கன்னிக்கும் மிதுனத்துக்கும் வரக்கூடியது கொடுக்கலாம். அடுத்தது ஆறாவது.
இ என் எக்ஸ்.
அடுத்தது எதுங்க? ஆமாங்க, இ ஹெச்.
ஹெச்சா?
ஆ, ஹெச் ஃபார் ஹோம் சொல்றோம்ல, வீடு. H E H N X.
ah.
இது வந்து ஐந்து, புதனின் ஆதிக்கம் கொண்டது.
என் வந்து நோஸ் அதுவா?
ஆமாங்க ஆமாங்க, E H N X.
அது X ray.
Ah, X X.
இது ரெமெடி வந்து ஆலிவ் சென்ச்சரியா சார்?
ஆமா சார், ஐந்துன்றது புதனுடைய ஆதிக்கம்ல இருக்கிறதுனால புதனுடைய ரெமெடி யூஸ் ஆகும்.
சார், இந்த எக்ஸா எஸ்ஸா சென்டாரி இது எக்ஸ்ரே.
எக்ஸுங்க, எக்ஸுங்க எப்படி தப்பு மார்க் போடுறோம்ல, எக்ஸ்.
ஆ.